அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் பூவிருந்தவல்லி வட்டம் சென்னிக்குப்பம் முதல்நிலை ஊராட்சியிலிருந்து சுதேசி தமிழ்நாடு மக்கள் நல சமூக சேவை அமைப்பிலிருந்து என்ஆர் பன்னீர்செல்வம். நமது பூவிருந்தவல்லி நகராட்சியிலிருந்து அறிஞர் அண்ணா அரசினர் மேல்நிலைப்பள்ளி அருகாமையில் பிராடிஸ் ரோடு, இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா சென்னிக்குப்பத்துக்கு போக வழி அது. அந்த ரோட்டில் நடைபாதையில் இருபுறமும் ஜென்ரேட்டர், கனரக ஜெனரேட்டர், அதாவது நகர்த்தக்கூடிய ஜென்ரேட்டர் ஒன்று, ஸ்டாண்டிங் ஜெனரேட்டர் ஒன்று, அதெல்லாம் அது போல் ரெண்டு பக்கமாக இருக்குது. அடுத்தபடியாக மெக்கானிக் ஒர்க் ஷாப், அதுக்கு அடுத்து டிங்கர் ஷாப். இந்த டிங்கர் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷெட் எடுத்து வாடகை எடுத்து செய்ய வேண்டிய இடத்த வந்து செய்யலை. அவர் வந்து ரோட்டை ஆக்கிரமிப்பு பண்ணிவிட்டு நடைபாதையில் வச்சு தொழில் செஞ்சுட்டு வராரு. பத்தாவது ஆட்டோ வேறு நடைபாதையில் அப்படின்னு நிற்க வச்சுருக்காங்க லைனாக. வேலை செய்யும்போது பார்த்திங்கன்னா ரோட்டில் உட்காந்து தான் செய்வாங்க, ஆட்டோ நிற்க வச்சு. இது நகராட்சியை சார்ந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா கண்டு காணாமல் இருந்தாங்க. இது சம்மந்தமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி பூவிருந்தவல்லி நகராட்சியை சென்று மனு கொடுங்க. அந்த மனு பெற்றுக்கொண்ட நகராட்சி ஆணையர் சொன்னாங்க, ஐயா அந்த இது சம்மந்தமான டிபார்ட்மெண்ட் வந்து ஆள் இல்லை, அவங்க வந்து மாற்றிட்டாங்க மாறிட்டாங்க, வேறு ஒரு நபர் வருவார், அவர் வந்தப்போ நாங்கள் இதை அவருக்கு தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரிம்மான்னு சொல்லிட்டேன். இந்த டிசம்பர் மாதம் ஃபுல்லாக நான் வந்து ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தேன், அப்பவும் வரல அவங்க. அதுக்கப்புறமா ஜனவரியில் ஃபோன் பண்ணேன். ஜன் இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஃபோன் பண்ணி கேட்டப்போ அப்போ அவங்க நம்பர் கொடுத்தாங்க, நகராட்சி ஆணையர் அம்மா நம்பர் கொடுத்தாங்க. ஐயா அது மாதிரி முரளி என்ற ஒரு டிபிஐ டிபார்ட்மெண்ட்டு அவர் வந்துட்டார், நீங்கள் அவருக்கு தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, அவங்க சொன்னது பிரகாரம் அவங்க கொடுத்த நம்பரை வச்சு திரு முரளி ஐயா அவர்களுக்கு தொடர்பு கொண்டு பேசினேன். ஐயா நான் இப்போ தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னால், சரிங்க ஐயா நான் கொடுத்து ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது, இன்னும் அந்த நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா, சரிங்க ஐயா நான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னார். எனக்கு வந்து குறைஞ்சது ஒரு கேட்குறப்பெல்லாம் பார்க்குறேன் பார்க்குறேன்னு தான் சொல்லிட்டு இருந்தார். இப்போது போன வாரம் ஃபோன் பண்ணதுக்கு நான் போன வாரம் ஃபோன் பண்ணதுக்கு சார் இந்த வாரமே நான் வந்து நோட்டீஸ் கொடுத்துட்றேன், நோட்டீஸ் கொடுத்துட்றேன். ஏன் சார் நோட்டீஸ் கொடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டதுக்கு, இல்லைங்கய்யா அதை ஆட்டுக்காக அகற்றும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது இரும்பை காணும்னு சொல்லி நம்ம மேலே கேட்பாங்க, அதுக்காக நம்ம வந்து நோட்டீஸ் கொடுத்துட்டு முறையாக இருப்போம் அப்படின்னு சொன்னார். சரிங்க ஐயா அப்படின்னேன். அதுக்கப்புறம் நேற்று ஃபோன் பண்ணேன். நேற்று புதன்கிழமை ஐந்தாம் தேதி ஃபோன் பண்ணி பேசும்போது நகராட்சி சார்ந்த முரளி ஐயா டிபிஐ டிபார்ட்மெண்ட் அவர், அவருக்கு ஃபோன் பண்ணி பேசும்போது, ஐயா நான் மனு இன்னும் நோட்டீஸ் கொடுக்கணும் ஐயா, நோட்டீஸ் கொடுத்துருக்கீங்க, நீங்கள் என்ன போன வாரமே சொன்னதுக்கு நோட்டீஸ் கொடுத்துறேன்னு சொன்னீங்க, இன்னும் கொடுக்காம இருக்கிறீங்க. அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் மேல்நிலை பள்ளி பிள்ளைங்க, அரசு அறிஞர் அண்ணா மகளிர் மேல்நிலை பள்ளி பிள்ளைங்க இருக்காங்க, பொம்பளை பிள்ளைங்க நடந்து போகிறாங்க.
வண்டி எல்லாம் வந்தால் கூட ஒதுக்கிறதுக்கு இடம் கிடையாது, ரோட்லேயே தான் நடந்து போகிறாங்க. அப்போ ஒதுங்கக்கூடிய இடம் நான் நடப்பாதை எதுக்கு இருக்குது? அப்போ நீங்கள் இது போல் மெத்தனமாக இருக்கீங்க, நான் வந்து உங்கள் மேலே மாவட்ட ஆட்சியரும் புகார் தெரிவிப்பேன், அடுத்து மீடியா மூலிமா நான் அதை வந்து ஃப்ளாஷ் பண்ணி விட்டுருவேன், இது மிகப்பெரிய தவறையா. அடுத்து நீங்கள் என்ன வாடகை என்ன வாங்குறீங்களா? நகராட்சி சார்ந்து ஒரு ஆக்கிரமிப்பாளரிடம் நீங்கள் வாடகை வசூல் பண்ணுறீங்களா? அதையும் சொல்லுங்கள். அப்படின்னா நான் அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணணுமோ நான் பண்ணுறேன் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அவர் என்ன சொன்னார், அதெல்லாம் இல்லைங்க, நான் வந்து நோட்டீஸ் கொடுத்துறேங்க. எதுக்கு நோட்டீஸ் கொடுத்து எடுக்கணும்? நடைபாதை ஆக்கிரமிப்பு, அதுக்கு நீங்கள் நோட்டீஸ் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதாவது ஒரு ரோட்டில் ஒருத்தவங்க ஆக்கிரமிப்பு பண்ணி கடை வச்சுருக்காங்கன்னா முறையாக நீங்கள் வந்து எப்படி எடுக்கிறீங்களோ ரோடு அது பிரகாரம் தான். இது வந்து ஒரு நடைபாதை, நடைபாதையில் ஆக்கிரமிப்பு வச்சுருக்காங்கன்னு நோட்டீஸ் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு வாட்டி போய் சொல்லிடணும், நீங்கள் போய் இன்ஃபர்மேஷன் கொடுத்துடலாம், எப்போ அதெல்லாம் எடுக்கலாம், நடைபாதையில் வைக்கக்கூடாது, எடுத்துருங்கன்னு சொல்லிட்டு அடுத்த முறை எடுக்கலைன்னா நீங்கள் ஆக்கிரமிப்பு அகற்றலாமே. இது ஏன் செய்ய மாட்டேங்கிறாங்க? சென்னையிலலாம் செய்துட்டு வராங்க. இந்த பூவிருந்தவல்லி நகராட்சி ஆணையரகம் ஆணையத்தில் இருக்கிறவங்க ஏன் செய்யலை? இவர் முரளி ஐயா ரொம்ப தாமதப்படுத்துகிறாரு. அதே போல் அங்கே நடந்து செல்லக்கூடிய பொதுமக்களுக்கும் பிள்ளைங்களுக்கும் பள்ளிக்கு செல்லும் பிள்ளைகளுக்கும் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டால், விபத்துகள் ஏற்பட்டாலும் பூவிருந்தவல்லி நகராட்சியை சார்ந்த முரளி ஐயா, இந்த டிபிஐ டிபார்ட்மெண்ட்னு சொல்லியிருக்காங்க, அந்த டிபார்ட்மெண்ட்டை சார்ந்த முரளி ஐயா தான் முழுக்க காரணம். அதற்கு மேற்கொண்டு அவரை கண்காணிக்கா கண்காணிக்காத நகராட்சி ஆணையரும் ஒரு காரணம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்க தான் காரணம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் இதுக்குண்டான ஆதாரம் என்கிட்ட இருக்குது. மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் மாவட்ட ஆட்சியரிடம் இவர்கள் மீது புகார் தெரிவிக்கப்படும் என்பதையும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.